மாற்றுத்திறனாளி இவங்களுக்கான உதவித்தொகை அப்ரூவல் வந்து கடந்த எட்டு மாசமா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நாங்க வந்துட்டு முதியோர்களுக்கு வந்து ரேஷன் பொருள் கொடுக்கறோம் அப்படின்னு தாயுமானவர்னு முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு போட்டோ போட்டு விளம்பரம் பண்ற வேலையில பரபரப்பா தான் நடந்துட்டு இருக்கு. வருவாய்த்துறையோட சமூக பாதுகாப்பு திட்டம் வழியா இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள், முதியோர், கணவரால் கைவிடப்பட்டவங்க, முதிர்கன்னிகள் இவங்க எல்லாருக்குமே வந்து உதவித்தொகை கொடுத்துட்டு வராங்க. இதுக்கு வந்துட்டு ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். ஆனா கடந்த ரெண்டு வருஷமா இந்த திட்டத்தோட ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? இந்த ஸ்கீம்ல அப்ளை பண்ணவங்களுக்கு ஜஸ்ட் அதுக்கான ஆர்டர் மட்டும் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இந்த தொகை வந்து லேட்டா வந்தாலும் ஆர்டர் போட்ட மந்த்ல இருந்து வர வேண்டிய தொகையும் சேர்த்துதான் கணக்கு பண்ணி கொடுத்துட்டு வராங்க. ஆனா இப்போ நிலுவை தொகையும் அதுக்கு கொடுக்கறது இல்ல போல. இதனால உதவி தொகைக்கு அப்ளை பண்ண நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப கடந்த எட்டு மாசமா இந்த உதவி தொகைக்கு அப்ளை பண்ணிட்டு அந்த ஆர்டர் வராம வெயிட் பண்ணிட்டு இருக்க நிலைமை தான் இவங்க எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த அப்ளிகேஷன் அப்ரூவ் பண்ற ஆப்ஷனை வந்து நிறுத்தி வச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆப்ஷனை நிறுத்த சொன்னது யாரு? யார் அந்த சாருன்னு கேட்டா விஏஓ ரெவன்யூ ஆபீசரும் மாத்தி மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் கையை காமிச்சுக்கிறாங்க. போன வருஷம் பிப்ரவரி மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கான நிதிநிலை அறிக்கையில தாயுமானவர் திட்டம்னு ஒண்ணு அறிவிச்சாங்க. அது வழியா ஆதரவற்றோர், தனித்து வாழும் முதியோர், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு குறைபாடுடைய குழந்தைகள் இருக்கிற குடும்பத்தை அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, திறன் மேம்பாடு, வீடு இப்படி எல்லா உதவியும் செஞ்சு தரோம்னு சொன்னாங்க. இப்ப அந்த திட்டத்தோட தற்போதைய நிலை என்ன? இப்ப அதிமுக கொண்டு வந்த வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் நடமாடும் நியாய விலை கடைகள் திட்டத்தை தாயுமானவர் திட்டம் அப்படின்னு பேரை மாத்தி விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்க சொன்ன மாற்றுத்திறனாளிகள், முதியோர், ஆதரவற்றோர் இவங்களுக்கான உதவி தொகைகள் வழங்கும் திட்டம் என்னாச்சு? அதோட நிலைமை தான் இப்போ என்ன?